வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். 1000 ஃப்ராங்க் இருக்குது. ஒரு ஃப்ராங்க் இப்போ இலங்கை மதிப்பில் பார்த்தீங்கன்னா 335 ரூபாய்க்கு போகுது. அதனால் வந்து இந்த பெறுமதி வந்து 3,35,000 ரூபா இந்த ஒரே ஒரு தாளில் இருக்குது. இது வந்து என்ன சொல்கிற ஒரு என்னாலே ஒரு நினைச்சு பார்க்க முடியாத ஒரு அமௌண்ட் உண்டு. யாராலையுமே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு அமௌண்ட் கை கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த கை நானும் அந்த அண்ணா கொடுக்குற மாதிரியே நினைச்சு கொள்வோம். என்ன முக்கியமாக எங்களுக்கு தெரிஞ்சவங்க சொந்தம் பந்தம் அண்ணன் தம்பி என்று இருந்தால் கூட இந்த காலத்தில் வந்து எந்த விதமான ஒரு உதவி திட்டங்களோ உதவிகளோ செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த அண்ணா வந்து செஞ்சதுக்கு வந்து மிக்க மிக்க நன்றி. இந்த பாருங்க, என்னுடைய கனவு phone iPhone 16 Pro Max 256 GB phone ஒன்று வந்திருக்குது. இனி வந்து நாங்கள் எடுக்க போகிற வீடியோஸ்கள் எல்லாமே வந்து இந்த iPhone 16 Pro Max சரிதானே, இந்த ஃபோனில் தான் இனி வந்து எங்களுடைய வீடியோஸ்கள் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இது யூஸ் பண்ணுறேன் இல்லை, ஆனால் ஒரு 3 பாக்ஸ் வந்திருக்கு. இது வந்து ஸ்மோக் சிகரெட் தெரியுதா? 1000 இது பவுன்ஸா என்னன்னு சொல்கிறது, 1000 ஃப்ராங்க் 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 சரியா? இதுவாங்க 1000 ஒரே தாள் சரிதானே? இதுக்கும் ஒரு iPhone 16 Pro Maxum 3 cigarette box. இது வந்து நான் யூஸ் பண்ணுறேன் இல்லை, அதனால் வந்து இவரை கீழே வைப்போம். என்னுடைய சப்ஸ்கிரைபர் யாராச்சும் என்ன நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணுறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைபர் யாராச்சும் இருந்தால் நீங்கள் நான் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒன்று கிஃப்ட் தரேன். சரிதான். வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இன்றைக்கு வந்து என்ன எப்படி எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு வந்து உண்மையில் ஒரு சந்தோஷமான ஒரு நாள் எனக்கு. வந்த சந்தோஷமான நாளை உங்களோடையும் பகிர்ந்து கொள்ளணும்னு தான் நான் இன்றைக்கு இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ செய்கிறதுக்கு காரணமாக இருந்த அந்த அன்பருக்கு, அந்த அண்ணாவுக்கு வந்து மிக்க மிக்க நன்றியை சொல்லிக்கிறேன். ஓகே உறவுகளே, வாங்க முழுமையாக என்ன இந்த காணொலியை நாங்கள் பார்க்க போகிறோம்ன்றதை பார்ப்போம். நான் வந்து ஒரு யூடியூப் தொடங்கி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் என்று சொல்லலாம். ஒரு 3 வருடம் இருக்கும். ஆனால் ஒரு 2 வருடம் தான் நான் வந்து யூடியூப்பில் தொடர்ந்து வீடியோ போட வலிக்கிட்டதும் அந்த யூடியூப்பாலேருந்து வருமானம் எடுக்க வலிக்கிட்டோம்னா ஒரு 2 வருஷம் தான். அப்போ அந்த 2 வருஷத்துக்குள்ளே வந்து என்னட்ட வந்து கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் 49,200 சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க. இதுவரை காலத்தில் வந்து மறக்க முடியாத நாள்னு சொன்னால் அது இன்றைக்கு தான். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வீடியோ பார்த்து என்ன பிடிச்சி ஒரு அண்ணா வந்து சுவிஸ்லேருந்து அடிக்கடி பேசி கதைக்கிறவர். அவர் சொந்தமோ பந்தமோ எதுவுமே இல்லை, அப்படி இருந்தும் கூட என்னோட நல்ல மாதிரி கதைக்கிறவர். கண்டிப்பாக நான் தான் யாழ்ப்பாணம் வரும்போது நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்னு சொல்லியிருந்தவர். அப்போ அவர் வர முடியாத ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுத்து விட்டுருக்கிறார். அந்த கிஃப்ட்டுகள் நான் என்னன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்போ அந்த கிஃப்ட்டு வந்து விலை மதிக்க முடியாத கிஃப்ட்டு. முக்கியமாக எங்களுக்கு தெரிஞ்சவங்க சொந்தம் பந்தம் அண்ணன் தம்பி என்று இருந்தால் கூட இந்த காலத்தில் வந்து எந்த விதமான ஒரு உதவி திட்டங்களோ உதவிகளோ செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த அண்ணா வந்து செஞ்சதுக்கு வந்து மிக்க மிக்க நன்றி. இது ஒரு பெரிய ஒரு உதவி. அந்த உதவி திட்டத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு இருக்கிற சந்தோஷம் உங்களுக்கும் இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இது பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்கள், என்னுடைய கனவு phone iPhone 16 Pro Max 256 GB phone ஒன்று வந்திருக்குது. இனி வந்து நாங்கள் எடுக்க போகிற வீடியோஸ்கள் எல்லாமே வந்து இந்த iPhone iPhone 16 Pro Max, சரிதானே? இந்த ஃபோனில் தான் இனி வந்து எங்களுடைய வீடியோஸ்கள் இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சீல் பேக் தான். ஆனால் வந்து இப்போ சீல் உடைக்கப்பட்டிருக்கேன்னு சொன்னால் ஏர்போர்ட்டில் வரைக்குள்ள வந்து டேக்ஸுகள் கட்ட வேண்டிய ஒரு பிரச்சனைகள் வரும். அந்த ஒரு பிரச்சனை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இது யூஸ் பண்ணுறேன் இல்லை, ஆனால் ஒரு மூன்று பாக்ஸ் வந்திருக்கு. இது வந்து ஸ்மோக் சிகரெட். ஆனால் இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டங்கல் நான் நினைக்கிறேன். இங்கே வந்து அந்த டங்கல் அந்த ஒரு வாசமாக இருக்கும் பாருங்க. இங்க. இதை காட்டக்கூடாது, புகைத்தல் வந்து புற்றுநோயை உண்டு பண்ணும். இந்த பாருங்க, இதை டபுள் சுவிட்ச் டங்கல், சரியா? இந்த சிகரெட் பாக்ஸ் பூண்டு. மற்றது வந்து என்ன ஒரு விஷயம் காட்டுறேன். அது வந்து எனக்கும் இன்னும் ஒருவருக்கும் எடுக்க சொல்லி தான் அது கொடுத்துருக்கு. அப்போ எனக்கும் அவருக்குமான ஒரு இது முக்கியமாக இதை பாருங்க, தெரியுதா? 1000 இது பவுன்ஸா என்னன்னு சொல்கிறது, 1000 ஃப்ராங்க் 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 ஃப்ராங்க், சரியா? இது வாங்க, 1000 ஒரே தாள், சரிதானே? இதுக்கும் ஒரு iPhone 16 Pro மேக்ஸும் மூன்று சிகரெட் பாக்ஸு. இது வந்து நான் யூஸ் பண்ணுறேன் இல்லை, அதனால் வந்து இவரை கீழே வைப்போம். அதை யாருக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் யாராச்சும் என்ன நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணுறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைபர் யாராச்சும் இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒன்று கிஃப்ட் தரேன், சரிதானே? அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபோன் பார்ப்போமா, எனக்கு அவ்வளோ ஆவலாக இருக்குது. இதை நாங்கள் பொக்கெட்டில் வைப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 1000 பவுன்ஸ் இருக்குது, ஃப்ராங்க் இருக்குது, 1000 ஃப்ராங்க் இருக்குது. ஒரு ஃப்ராங்க் இப்போ இலங்கை மதிப்பில் பார்த்தீங்கன்னா 335 ரூபாய்க்கு போகுது. அதனால் வந்து இந்த பெறுமதி வந்து 3,35,000 ரூபா இந்த ஒரே ஒரு தாளில் இருக்குது. இது வந்து என்ன சொல்கிற ஒரு என்னாலே ஒரு நினைச்சு பார்க்க முடியாத ஒரு அமௌண்ட் உண்டு, யாராலையுமே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு அமௌண்ட். கை கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த கை நானும் அந்த அண்ணா கொடுக்குற மாதிரியே நினைச்சு கொள்வோம் என்ன. இந்த ஃபோன் இருக்குது, iPhone 16 Pro Max. Okay, இவரை கண்ணில் ஊற்றிட்டு புக்கெட்டுக்கு வைப்போம். ஏன்னு சொன்னால் அதோட பெறுமதி வந்து 3,35,000. ஆனால் இது வந்து ஏற்கனவே வந்து உடைக்கப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் இந்த இலங்கையில் விரைகளை வந்து சீல் பேக்கோட இருந்தால் இதுக்கு வந்து டேக்ஸ் கட்ட வேண்டி வரும். அதனால் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. நாங்கள் பார்ப்போம். இந்த கோல்டு கலரில் iPhone 16 Pro Max, சரிதானே? இந்த பாருங்க, புத்தம் புது பட்டி. ஐயோ, கவனமாக எடுக்கணும். இந்த பாருங்க, இன்னும் ஃபோன் ஆன் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட் டைம் வீடியோக்காக இப்போவே ஆன் பண்ணுறோம். பாருங்கள், ஒன்றாயிட்டா ஒன்றாயிட்டா கேமராமேன் ஒன்றாயிட்டா? ஒன்றாயிடுச்சு. இங்கே பாருங்க, ஆப்பிள் பாருங்க. இதுக்குள்ள வந்து அடுத்தா வந்து ஒரு கேபிள் இருக்குது பாருங்க. ஓகே தானே? இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கோல்டு கலரா? இது கோல்டாண்ணா? கோல்டுண்ணா? இதுதான் கோல்டு கலரா? இங்கே பாருங்க, இன்னுமே வந்து செட்டப் செய்யலை. இப்போ தான் நாங்கள் ஆன் பண்ண போகிறோம். அண்ணா இப்படி கிட்ட கொண்டாங்க பார்ப்போம். இதை பாருங்கள், எங்கள்ட மொழி வந்து ஆங்கிலம். ஆங்கிலத்தை செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து இது அமெரிக்காவில் இருக்குது. இது என்ன செய்கிறது? மீடியம் லார்ஜ் அப்படின்னு வருது. என்ன செய்கிற?
இங்கிலீஷ் மொழி, your country registration கேட்குதுண்ணா. கண்ட்ரி ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்ரீலங்கா. இங்கே பாருங்க, இது என்ன கொடுக்குறேன்னு தெரியலையே. LMNOPQRS எஸ்ஸுக்குள்ளே வந்துட்டோம். எஸ்ஸுக்குள்ளே வந்தால் ஸ்ரீலங்கா இருக்கா இதில்? ஸ்ரீலங்கா. ஓகே, லாங்குவேஜ் செட்டிங் பண்ணியாச்சு. பாருங்க, செட்டிங் லாங்குவேஜில் போய்கிட்டு இருக்கு. அப்படியே தெரியுதா? Setting language okay. இப்போ வந்து இந்த திரையை கேட்குது போல என்ன மீடியமாக லாச்சா? இந்த பாருங்க, அந்த பெருசு இந்த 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 இதுகள் இருக்குது தானே, இதுகளை வந்து பெருசாக காட்டவா சின்னனா காட்டவான்னு கேட்குது. அவன் நாங்கள் ஒரு மீடியத்தில் விடுவோம். ஏன்னா மீடியத்தில் விட்டுட்டு கண்டினியூவாக கொடுக்குறோம். கண்டினியூவாக கொடுத்துட்டு பேக்கை கொடுக்குறோம். கண்டினியூவாக கொடுத்துட்டு செட்டப். அடுத்தது என்னென்ன இது வைஃபை கேட்குது. வைஃபை பெஸ்ட்டாக கொடுத்துடுவோமா? ஐயோ இல்லை, வைஃபை வேண்டாம். அப்போ பேக்குக்கு போனால் கனெக்ட் டு பிசி. வேறு என்ன என்ன டேட்டா கேட்குது என்ன? கேமராமேன் தெரியுமா ஆன் பண்ண? கேமராமேனுக்கும் தெரியாதா? நெட்ஒர்க் கேட்குதுண்ணா, ஒன்றும் செய்யலாதா? பாருங்க, இப்படி ஏதோ கேட்குது. கண்டினியூவாக கொடுத்தா கேபிள் கேட்குது. 5 6 7 8 9 10 10 சரியா? இந்த பாருங்க, இப்போ எங்கிட்ட ஹாட்ஸ்பாட் வந்து ஆன் பண்ணி இன்கரெக்ட் பாஸ்வேர்டுன்றது. 1 2 3 4 5 6 7 8 9. பாஸ்வேர்டு சரியாக கொடுத்துட்டோமா? இன்கரெக்ட்ன்றது. இது இந்த பாஸ்வேர்டு இருக்கா பார்க்கணும். எங்கிட்ட ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி தான் இப்போ இந்த இதை ஆன் பண்ண போகிறோம். இப்போ வந்து hotspot okay ready. iPhone private back. ஆஹா, கண்டினியூ. அண்ணா என்ன கனெக்ட் ஆகிட்டு எப்படி செய்கிறேன்னு தெரியலையே. ஃபர்ஸ்ட் டைம், முதல் முறை. உண்மையாக வந்து யாரோட நிறைய பேர் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் வேறு. ஆனால் ஒரு தட்டை ஃபோனை பண்ணி அமர்த்தினது கிடையாது. ஏன்னு சொன்னால் என்ன ஒரு தட்டை பொருளாக பண்ணி நாங்கள் யூஸ் பண்ணுறது தப்பு. அவருடைய ஒரு பழுது வந்துட்டால் அப்புறம் பிரச்சனை. இப்போ அதான் இந்த ஐஃபோனை வந்து யூஸ் பண்ண தெரியாமல் நிற்கிறோம். குயிக் ஸ்டார்ட்டுன்னு கேட்குதுண்ணா. லுக்கிங் டிவைஸ் ஸ்டார்ட் ஆகி கொண்டிருக்கு. ஐயோ பட்டி ஸ்டார்ட் ஆகி கொண்டிருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்தில் ஆயிடுவேன். மற்றது நான் கதை இப்போ இதுக்குள்ளே வேறு என்ன கிடக்குண்ணா பாப்போம். இதுக்கு வெறும் பட்டி தான். கீழே கவர் இருக்க மாதிரி காட்டியிருந்தாங்கண்ணா. இங்கே பாருங்க, விழுந்துச்சு. இந்த பாருங்க கேபிள், வெள்ளை கேபிளை சூப்பர். அதோட வந்து சிம் கலெக்டருக்கு ஒரு பின்னு மட்டும் இருக்கும். இதுக்குள்ள அந்த கவர் இருக்கிற மாதிரி டிக்டாக்குள்ளே காட்டுவாங்க இல்லையேண்ணா? இல்லை, இந்த டிக்டாக்குள்ளே காட்டுவாங்க. இதுக்குள்ள வந்து கவர் ஒன்று இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஆனால் அது போய் ஐக்ளவுட் பேக்கப் இதெல்லாம் கேட்குறான். டோண்டை கொடுப்போம்.
ஐக்ளவுட் தானே? இந்த ஐக்ளவுட் ஐடி எல்லாம் உண்மையில சொல்கிறேன், எனக்கு இந்த ஐக்ளவுட் ஐடி எல்லாம் என்னென்னு ஆக்டிவேட் பண்ணுறேன்னு தெரியாது. ஓகே உறவுகளே, இவ்வளவு தான் நான் இருக்கா பாப்பமெண்ட் ஆசையாக இருக்கிறக்கா ஒன் பண்ண முடியாது இருக்கு. கொஞ்சம் அதை கட் பண்ணிவிட்டு நான் இருக்கா எடுக்க. ஓகே உறவுகளே, இப்போ இங்கே பாருங்க, திரும்ப திரும்ப ஹலோ ஹலோன்ட்டு வருது. என்னென்னு. ஓகே உறவுகளே, மிக்க சந்தோஷம் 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 சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம். ஓகே தானே? இப்போ வந்து இதை வந்து திரும்ப திரும்ப ஹலோ ஹலோன்ட்டு வருது. புதுசு தானே, ஐஃபோனுக்கு புதுசு, அதனால் என்ன செட்டப் பண்ண தெரியாது. இவ்வளோ தான் வந்தது. சாக்லேட்டு வந்து ஒன்றும் வரலை. ஏண்டா எனக்கு சாக்லேட் விருப்பம் இல்லை. நிறைய சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு, சாக்லேட்டு விருப்பம் இல்லை. இவ்வளவு வந்ததே சந்தோஷம். இந்த பாருங்க, சிகரெட் படியை கீழே போடுறேன் இல்லை, அது கொஞ்சம் உடம்புக்கு கூடாது. இதை நான் உங்களுக்கு காட்ட, நீங்கள் பிறகு ஆசைப்பட ஏன் சோழி. ஓகே, இது 1000 ஃப்ராங்க். சரி, சந்தோஷம் உறவுகளே. இங்கே பாருங்க, இது வந்து ஒன்றாயிட்டு. ஆனால் இந்த திரும்ப திரும்ப ஹலோ ஹலோன்னு வாரான். என்ன கொண்டு இப்போ கொண்டு இவருக்கு கொண்டு போய் ஒரு உடுப்பு போடணும், மற்ற கிளாஸ் ஒட்டணும். என்னென்னு சொன்னால் உடனடியாக அந்த வேலையை செய்யணும். அப்போ நாங்கள் அந்த வேலையை செய்கிற முடிஞ்ச அந்த வேலையை எடுத்து போடுறேன். ஓகே, மிக்க சந்தோஷம் அண்ணாக்கு. இந்த ஃபோன் அனுப்பின அண்ணாக்கு மிக்க மிக்க சந்தோஷம். அண்ணா வந்து என்னுடைய நண்பனோ இல்லாட்டி என்னுடைய சகோதரமோ இல்லாட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் உறவினரோ நண்பனோ யாருமே கிடையாது. என்னுடைய வீடியோ பார்த்து எனக்கு ஏதாச்சும் ஒரு உதவி செய்யணும்னு சொல்லி அந்த விரும்பி செஞ்சது. மிக்க மிக்க நன்றி. திரும்ப சொல்ல இயலாது. அண்ணாவோட நான் நேரில் படுத்து கதைக்கிறேன். இதை இந்த சந்தோஷத்தை பகிரணுன்றதுக்காக தான் பகிர்ந்துருக்கு. ஓகே உறவுகளே, பாய். பஸ்ஸா ஒன்றாயிட்டா? ஆட இங்கே பாருங்க, நாங்கள் ஒன்றா ஒன்றா ஒன்றாக மாட்டேன்னுது. ஐஃபோன் புது பாவனையாளர்களானே. இந்த பாருங்க. சரி, இதுக்கு வந்து இப்போ கவர் போட போகிறோம், சரிதானே? இதற்கு வந்து இப்போ கிளியர் கவர் உண்டும். மற்றது பஸ்ஸா அந்த பின்னுக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டுங்கோ, பின்னுக்கு ஸ்டிக்கர். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு டெம்பர்ட்டும் ஒட்டுங்க, எல்லாம் ஒட்டுங்க. சரி தான், இங்கே வாங்க.